கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்கள் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்களுக்காக வைத்திருக்கிற வாக்குத்தத்தமான வார்த்தை, ஆலோசனையான வார்த்தை 2 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 17வது வசனம். கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, கர்த்தரே ஆவியானவர். ஆம், நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்றால் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாக இருக்கிறார். அவர் திரியேக கடவுளாக, மூவர் கடவுளாக நம்மோடு கூட அவர் வாசம் பண்ணுகிற ஆண்டவராக இருக்கிறார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஆண்டவர் எங்கே இருக்கிறாரோ அந்த இடத்துல விடுதலை உண்டு என்று வசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, வேதத்தில் பார்க்கும்போது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நாட்டிற்கு படகில பயணம் சென்று அதை படகை விட்டு இறங்கிய உடனே அந்த இடத்துல இருக்கிற அநேக பிசாசுகள் பிடித்திருந்த ஒரு லேகியோன் என்ற ஒரு மனிதன் என்ன பண்றான், சங்கிலிகளால கட்டப்பட்டு வைத்திருந்த அவன் கல்லறைகள் என்ன பண்ணான், மலைகளும் அவனையே என்ன பண்றான், கஷ்டப்படுத்தி கொண்டிருந்த, காயப்படுத்தி கொண்டிருந்த பிசாசுடைய கட்டுகளில இருந்த அந்த மனிதன் என்ன பண்றான், ஆண்டவர் படகை விட்டு இறங்கின உடனே அவருடைய பாதத்திலே போய் விழுகிறதை நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. அவரிடத்துல அவன் என்ன பண்றான், அந்த பிசாசு கெஞ்சுகிறதை நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளுகிறோம் என்றால், ஆண்டவர் அந்த இடத்துல வந்த உடனே அந்த இடத்துல அசுத்தாவி மிரண்டு போகிறதை, அவன் பயந்து போகிறதை நாம் பார்க்கிறோம். அதான் கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கு விடுதலை உண்டு. அல்லேலூயா. ஆண்டவர் இருக்கிற இடத்துல பிசாசுக்கு இடமில்லை. ஆண்டவருடைய ஆவி இருக்கிற இடத்துல பிசாசுடைய ஆவிக்கு இடமில்லை. ஆண்டவர் இருக்கிற இடத்துல பிசாசுடைய கிரியைகளுக்கு இடமில்லை, அவனுடைய கட்டுகளுக்கு இடமில்லை. அவன் என்ன பண்ணுவான், பயந்து ஓடிவிடுவான். அவன் முறிந்து போகிறவனாக இருக்கிறான். எனக்கு அன்பான சகோதரிகளே, சகோதரனே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய ஆவி எங்கே இருக்கிறதோ அங்கு விடுதலை உண்டு. அல்லேலூயா. இந்த வார்த்தை நாம் விசுவாசிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நிறைய பேர் ஆவி எங்கே உண்டோ அங்கு விடுதலை உண்டு என்பதற்காக நிறைய அசுத்த ஆவிகளிடத்திலே போய் கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். கிறிஸ்தவர்களும் இன்று அசுத்த ஆவியினிடத்துல, மந்திரவாதிகளிடத்துல குறி கேட்பதற்கும் அல்லது மாந்திரிகம் செய்வதற்கும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கொடுக்கிற ஏதோ ஒரு தாயத்தோ அல்லது ஏதோ ஒரு பொருளை கொண்டு வந்து தங்களுடைய இல்லங்களில வைத்துக் கொண்டு அது என்ன பண்றாங்க, அது நமக்கு விடுதலை கொடுக்கும், அது நமக்கு ஆசீர்வாதம் கொடுக்கும் என்பதை போல இன்றைக்கு அவர்களுடைய மனநிலை இருந்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. அந்த ஆவி அல்ல, அந்த அசுத்த ஆவி அல்ல. அந்த அசுத்த ஆவி உங்களுக்கு பிறகு அதுவே உங்களுக்கு பாதிப்பை கொடுக்கிறதாக இருக்கும். நீங்கள் கர்த்தருடைய கோபத்திற்கு ஆளாகிறவர்களாக இருக்கிறீர்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள், கர்த்தருடைய ஆவிதான் நமக்கு விடுதலை கொடுக்கும். கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் தான் நமக்கு இதிலிருந்து, பிசாசுடைய கட்டுகளிலிருந்து, நம்முடைய போராட்டங்களிலிருந்து, நமக்கு வருகிற துன்பத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார் என்பதை நீங்கள் விசுவாசிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. இந்த கர்த்தருடைய ஆவி எங்கே இருக்கிறார், எப்படி இருப்பார், யாரிடத்தில் அவர் வாசம் பண்ணுகிறவர் என்றால் உங்கள் உள்ளத்திலே அவர் வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறார். உங்களுடைய உள்ளங்கள் பரிசுத்தமாக இருக்கிற போது, உங்களுடைய உள்ளத்திலே ஆண்டவருடைய கட்டளையின்படி நீங்கள் கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களாக இருக்கும்போது அவர் உங்களுடைய உள்ளத்திலே வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறார். அப்படி அவர் உங்கள் உள்ளத்திலே வாசம் பண்ணும்போது நீங்கள் செல்லுகிற இடத்திலெல்லாம், நீங்கள் போகிற இடத்திலெல்லாம், நீங்கள் வாசம் பண்ணுகிற இடத்திலெல்லாம் அந்த இடத்துல அங்கே விடுதலை கொடுக்கிறவர்களாக, நீங்கள் விடுதலை உள்ளவர்களாக, நீங்கள் மற்றவர்களுக்கு விடுதலை கொடுக்கிறவர்களாக மாறுவீர்கள். அல்லேலூயா. நீங்கள் இருக்கிற இடத்துல ஆசீர்வாதம் இருக்கும், நீங்கள் இருக்கிற இடத்துல விடுதலை இருக்கும். அல்லேலூயா. உங்களை கொண்டு ஆண்டவர் விடுதலை கொடுக்கிறவராக, மற்றவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவராக, உங்க குடும்பத்தில் பிசாசு கொண்டு வருகிற எல்லா கட்டுகளையும் அவர் உடைக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. அதற்கு பரிசுத்த ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி உங்கள் உள்ளத்திலே வாசம் பண்ணுகிற இடமாக நீங்கள் உங்கள் உள்ளத்தை வைத்துக் கொள்கிறவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். அல்லேலூயா. எனவே ஆவியானவர் எங்கே உண்டு அங்கு விடுதலை உண்டு என்று வசனம் சொல்லுகிறது. உங்கள் உள்ளத்திலே ஆவியானவரை வைத்துக் கொள்ளுங்க. அல்லேலூயா. உங்கள் உள்ளத்திலே ஆண்டவரை வாசம் பண்ணுகிற இடமாக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாகவே உங்களுடைய இல்லம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உங்களுடைய இல்லத்திலே விடுதலை கிடைக்கும். உங்களுடைய நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும். உங்களுடைய குடும்பத்தினுடைய எல்லா அடிமைத்தனத்தை உடைத்து ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். உங்கள் தொழிலிலே உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். அது நஷ்டத்திலிருந்து விடுதலை கிடைக்கிறவர்களாக இருக்கும். எனவே இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த வார்த்தையின்படி கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டு அங்கு விடுதலை உண்டு என்று வசனம் சொல்கிறது. கர்த்தருடைய ஆவியை பெற்றுக்கொள்வர்களாக, அதற்காக நீங்கள் வாஞ்சிக்கிறவர்களாக, அதற்கேற்றபடி நீங்கள் நடக்கிறவர்களாக இருக்கிற போது நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுடைய உள்ளத்திலே வாசம் பண்ணுகிறவராக இருப்பார். அவர் வாசம் பண்ணுகிற இடத்துல, அவர் இருக்கிற இடத்துல அசுத்த ஆவிகளுக்கு, அசுத்த ஆவியினுடைய கிரியைகளுக்கு, அடிமைத்தனத்திற்கு இடமே இல்லை. அவர் விடுதலை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருப்பார். இந்த நாளிலே நீங்கள் விடுதலை உள்ளவர்களாக, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள். கர்த்தர் தாமே தம்முடைய ஆசீர்வாதத்தை விடுதலை உங்களுக்கு கொடுப்பாராக. God bless you.